அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பெண்கள் நினச்சிட்டு இருக்காங்க கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும்தான் நம்மளை நம்ம வந்துட்டு க்ரூம் பண்ணிக்கிறணும், அழகுபடுத்திக்கிறணும். மேரேஜ் ஆகி குழந்தை பிறந்துருச்சுன்னா அதை பற்றிலாம் யோசிக்க டைமே கிடையாது, எங்கே குழந்தைங்களுடைய டைம் போகுது அப்படின்ற மாதிரி நிறைய லேடிஸ்க்கு போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளோட சேனலை இன்றைக்கி செல்ஃப் grooming tips நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. நிறைய பேர் நினச்சிட்ருக்கோம் செல்ஃப் க்ரூமிங் அப்படின்னா நம்ம வந்துட்டு Makeup பண்ணுறது, நம்ம அழகுபடுத்திக்கிறது அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கோம். நம்மளுடைய அழகு அப்படின்றது வெளியில் நம்ம Makeup பண்ணுறதை விட நம்ம உள்ள, அதாவது நம்ம இன்டேக் என்ன எடுத்துக்கிறோம், என்ன சாப்பிட்றோம், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய அழகு வந்து அமையும். அந்த விதத்தில் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு செல்ஃப் க்ரூமிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் பிள்ளைங்களுக்காக, வீட்டில் பெரியவங்களுக்காக நிறைய தியாகம் பண்ணி நமக்காக நம்ம யோசிக்கவே மறந்துடுறோம். அந்த விதத்தில் நமக்காக இன்றைக்கி கொஞ்ச நேரம் டைம் ஒதுக்கி இந்த வீடியோ பாருங்கள். எப்போவுமே சரி, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் அண்ட் தூங்கி எந்திரிச்ச உடனே நல்லா ஃபேஸ் வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. நீங்கள் என்ன சோப் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லைனா ஃபேஸ் வாஷ் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் விருப்பப்படி பண்ணிக்கலாம். இது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நைட்டு கிச்சனில் சமைச்சிட்டு நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கும், அப்படியே போய் நம்ம படுத்து தூங்கிடுறோம். இதனால ஸ்கின்ல நிறைய டேமேஜ் ஏற்படும். அண்ட் மார்னிங் எந்திரிச்ச உடனேயே நம்ம ஃபேஸ் ஒரு மாதிரி ஆயிலியாக இருக்கும். அதனால நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரொட்டீன் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, வீட்டில் யாராச்சும் ஒரு ஜூஸ் போட்டு கேட்டாங்க, யாருக்காச்சும் ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா டக்கு டக்குன்னு உடனே பண்ணுவோம். அதுவே நமக்காக பண்ணணும் அப்படின்னு நினச்சா நமக்கு தானே அப்படின்ட்டு ஒரு அசால்ட்டுனஸ். நிறைய பேருக்கு மந்த்லி பீரியட்ஸ் வந்து கரெக்டாக வர்றது கிடையாது. சில பேருக்கு இர்ரெகுலராக வரும், சில பேருக்கு வர்றதே கிடையாது. இது என்ன ரீசன் அப்படின்னா, குழந்தை பெற்றதுக்கப்புறம் உடம்புல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினோட அளவு ரொம்பவே கம்மியாயிடுது. இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ட்டா நீங்கள் டாக்டர் கிட்ட போனீங்கன்னா நிறைய டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. அது எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி பீட்ரூட் ஜூஸ் வந்து வாரத்துக்கு 3 நாள் கம்பல்சரி எடுத்துக்கோங்க. உங்கள் இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாமே காணாமல் போயிடும். அது மட்டும் கிடையாது, பப்பாளி பழம் நம்மளுடைய பீரியட்ஸை வந்து கரெக்டாக வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் பீரியட்ஸ் வந்து 2 நாள் தான் வருது, 1 நாள் தான் வருது அப்படின்றவங்க இந்த பப்பாளி பழம் அடிக்கடி சாப்பிடும்போது நம்ம கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி நமக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான பீரியடாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது மூலமாக ஸ்கின் நல்லா ஷைனிங்காக க்ளோயிங்காகவும் இருக்கும். அண்ட் எல்லா பெண்களுக்குமே இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனை ஹேர் லாஸ் ஆகிறது அண்ட் ஹீமோக்ளோபின் அளவு வந்து கம்மியாகிறது. கீழே உட்காந்துட்டு எந்திரிச்சோம் அப்படின்னா நம்ம தலை சுற்றுற மாதிரி இருக்குது, மயக்கம் வருது அப்படின்ட்டு.
இது எல்லாமே குழந்தை பிறந்ததுனால தான் இந்த மாதிரி ஆயிருச்சு. ஸோ 30 வயசாயிடுச்சு, இந்த வயசில் இப்படி தான் ஏற்படும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினாலேயே நம்மளை நம்ம கேர் பண்ணிக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி எப்போவுமே விடாதீங்க. நம்மளை நாம தான் கேர் பண்ணிக்கணும், வேற யாருமே கேர் பண்ண மாட்டாங்க. அதனால காலையில் எப்போவுமே ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி 2 டேட்ஸ் எடுத்துக்கோங்க. சும்மா நீங்கள் வந்து மென்று சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து 3 அத்திப்பழம் எடுத்துக்கிறேன். இது வந்து நல்லா ட்ரையான அத்திப்பழம். இதை நம்ம எடுத்துக்கிற போது நம்ம ஹீமோகுளோபின் அளவு அவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் என்ன தான் இன்ஜெக்ஷன் போட்டாலும் டேப்லெட் போட்டாலும் வராத சத்து நமக்கு நேச்சுரலாகவே கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாதாம் ஒரு 5 எடுத்துக்கிறேன். இந்த பாதாம் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு மெமரி பவரை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஹேர் லாஸ் பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், ஆனால் இந்த மாதிரி Health பெனிஃபிட்ஸ்க்கு தேவையான விஷயங்கள் வாங்கி நம்ம வீட்டில் வைக்கிறதே கிடையாது. நொறுக்கு தீனி, தேவையில்லாத விஷயங்கள், ஸ்நாக்ஸ் ஐட்டம், இது எல்லாத்துக்குமே நம்ம பணம் செலவு பண்ணுவோம். ஸோ இனிமேல் அந்த மாதிரி பண்ணாமல் நமக்காக நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா நாம் ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஃபேமிலியை ஹெல்த்தியான ஃபேமிலியாக கொண்டு போக முடியும். அண்ட் சில பேர் நினைப்பாங்க இந்த மாதிரி டெய்லி இதை எடுத்து சாப்பிட்றதுக்கு மறந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னும் சில பேர் லேசினஸ் ஆகி டெய்லி சாப்பிடணுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு Recipe சொல்கிறேன். 4 டேட்ஸ் எடுத்துக்கிறேன், ஒரு 4-5 பாதாம் எடுத்துக்கிறேன். வால்நட் பார்த்தீங்கன்னா அது ஒரு 4-5 எடுத்துக்கலாம். நம்ம மந்த்லி கிராசரி ஐட்டம்ஸ் வாங்கும்போது சேர்த்து இந்த மாதிரி நட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. இது மூலமாக நம்ம மெடிக்கல் செலவை ரொம்பவே கம்மி பண்ண முடியும். இந்த வால்நட் பாருங்க, பார்க்குறதுக்கு பிரைன் மாதிரியே இருக்கும். நம்மளுடைய பிரைனை வந்து நல்லா சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த வால்நட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு 4-5 பிஸ்தா எடுத்துக்கிறேன், 5 முந்திரி எடுத்துக்கோங்க. அண்ட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சை எடுத்துக்கிறேன். இந்த உலர் திராட்சை பார்த்தீங்கன்னா உள்ள விதையோட சேர்த்து இருக்கும். ஸோ விதை இல்லாத திராட்சையை விட விதை இருக்கக்கூடிய திராட்சை இன்னும் ரொம்ப Health பெனிஃபிட்ஸாக இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடுறேன். ஓவர் நைட் ஊற விட்டுட்டோம் அப்படின்னா காலையில் பார்த்தீங்கன்னா இது நல்லா ஊறி வந்துடும். இல்லை டக்குன்னு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைட்டாக வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறி வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்ச தண்ணியோட சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு ஃபைனலாக நம்ம நல்லா காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் வந்து ஒரு டம்ளர் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ஸ்மூத்தி ரெடி ஆயிடுச்சு. இந்த நட்ஸ் ஸ்மூத்தி பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 டைம் மட்டும் நீங்கள் குடித்தா போதும். அந்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். அண்ட் ஹேர் லாஸ் பிரச்சனை கண்ட்ரோல் ஆயிடும். உங்கள் ஸ்கின் நல்லா ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க. இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சிசேரியன் தான் நடக்குது. ஸோ சிசேரியனில் அந்த ஸ்பைனலில் போடக்கூடிய இன்ஜெக்ஷன் நமக்கு அதிகமான பேக் பெயினை ஏற்படுத்தும். இது மூலமாக கால்சியம் சத்து நமக்கு சுத்தமாக இல்லாமல் போயிடும். அதனால வாரத்தில் 2 நாள் இல்லைன்னா 3 நாள் கண்டிப்பாக முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. இதில் சாறு வச்சு சாப்பிட்லாம், இல்லை முருங்கைக்கீரை தேங்காய்ப்பு போட்டு வதக்கி சாப்பிட்லாம், இல்லைன்னா பாசிப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். நான்வெஜ் எந்த அளவுக்கு நமக்கு Health பெனிஃபிட்ஸோ அதை விட பல மடங்கு நமக்கு வெஜிடேரியனில் நமக்கு கிடைக்குது. ஸோ எப்போவுமே பச்சை காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கோங்க.
ஏன் அப்படின்னா நிறைய பேர் இளமையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இந்த பச்சை காய்கறிகளை ரொம்ப வேக வச்சு சாப்பிடாம ஒரு ஹாஃப் பாயிலாக வேக வச்சு சாப்பிடும்போது நம்ம நல்லா யங்காக இருப்போம். அது மட்டும் இல்லை, உடம்புக்கு நல்ல எனர்ஜியும் நமக்கு கிடைக்குது. ஸோ நீங்கள் டயட்டில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு வாரத்தில் 3 நாள் 4 நாள் மதியம் வந்து ரைஸ் சாப்பிடாம இந்த மாதிரி சப்பாத்தி சாப்பிட்டு பாருங்க. உங்களோட வெயிட் வந்து லாஸ் ஆகுறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ இவ்வளோ நேரம் என்ன சாப்பிட்லாம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம ஸ்கின்னை வந்து எந்த மாதிரி க்ளோயிங் ஆக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வெயில் காலம் அதிகமாகறதால நம்ம வெளியில் போகாமையும் இருக்க முடியாது. சம்டைம்ஸ் போகக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சுன்னா ஸ்கின் ரொம்ப கருத்து போயிடும். நம்மளுடைய கைகள், ஃபேஸ்லாம் ரொம்ப ஒரு மாதிரி கருப்பாக ஆகிடும். அதுக்கு உருளைக்கிழங்கு வந்து ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய அந்த ஸ்டார்ச் சத்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல இருக்கக்கூடிய மெலனினை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அது மூலமாக நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும். சன்டேனை வந்து ரிமூவ் பண்ணிடும். இதை வந்து நல்லா துருவி எடுத்துட்டு சாறு பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா பாதி தக்காளி எடுத்துக்கிறேன். இந்த தக்காளியில இருக்கக்கூடிய அந்த ஜூஸ்மே நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த கருமையை நீக்கிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயில போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உடனே இந்த மாதிரி பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு நான் வந்து முல்தானி மெட்டி சேர்த்துக்கிறேன். அடுத்து 1/4 ஸ்பூன் அளவு காஃபி பவுடர் சேர்த்துக்கிறேன். காஃபி பவுடர் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த சன்டேனை நீக்கிறதுக்கும் அண்ட் ஸ்கின்னை வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக க்ளோயிங் ஆக்குறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி திக் பேஸ்ட் ஆக்கி ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பேக்கை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். ஸோ நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸை வந்து நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கிறணும். ஸோ ஃபேஸில் பண்ணணும். இது உங்கள் கையில் இந்த மாதிரி கருமையாக இருக்குது அப்படின்னாலுமே உங்களுடைய கைகள்லையுமே இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்கூட்டி ஓட்டிகிட்டு போகிறீங்க வெளியில் அப்படின்னா உங்கள் கை ரொம்ப கருப்பாயிடும். இன்ஸ்டண்ட்டாக அந்த கருமை நீக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் காலம் அதிகமாக இருக்குது. எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக கற்றாழை இருக்கணும். இதை ஒரு சின்ன ஒரு பாட்டில் வச்சிங்க அப்படின்னாலுமே நல்லா வளரும். ஸோ இந்த கற்றாழை வந்து ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்ற கூட தேவையில்லை, அதுவாக தன்னாலே வளர்ந்துரும். நமக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். உள்ள உள்ள ஜெல்லை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தண்ணி பதத்துக்கு நமக்கு கிடச்சிருக்கு. இதை இப்படியே எடுத்து நம்ம ஃபேஸ்லையும் அப்ளை பண்ணிக்கலாம். நமக்கு வியர்க்குரு இருக்குது அப்படின்னா நம்மளுடைய உடம்புலையும் அப்ளை பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா நம்ம ரிசுஸ் ஆர்கானிக்கில் இருக்கக்கூடிய ஸ்கின் ஒயிட்னிங் Face pack வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நம்ம நல்லா அரைச்சி எடுத்து வச்சு அந்த ஆலோவேரா ஜெல் ஒரு 4-5 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு திக்கான ஒரு பேஸ்ட்டாக வந்ததுக்கப்புறம் காய்ச்சாத பசும்பால் இது கூட சேர்த்துக்கிறலாம். நம்ம நிறைய கஸ்டமர்ஸ்க்கு சொல்கிறது என்ன அப்படின்னா இந்த Face pack கூட பசும்பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்க அப்படின்ட்டு. இப்போ வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதால நீங்கள் கற்றாழை ஜெல்லும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போடும்போது உங்கள் உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியையும் தரும். ஆல்ரெடி நம்ம ஃபேஸ் பேக்கில் பரு, கருவளையம், கரும்புள்ளி, மங்கு பிரச்சனை, சன்டன் இது எல்லாமே நீக்கக்கூடிய அளவுக்கு நிறைய இயற்கையான பொருட்களால் தான் நம்ம Face pack ரெடி பண்ணுறோம். அதனால இன்ஸ்டண்ட்டாக 2 நாளே நமக்கு நல்ல ஸ்கின் க்ளோயிங் ஆக்கி காட்டிடும்.
அண்ட் நம்மளுடைய ஸ்கின்னை எந்த அளவுக்கு நம்ம அவ்வளோ கேரிங்காக எடுத்துக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலாக நம்மளுடைய ஹேரையும் நம்ம வந்து கேரிங்காக எடுத்துக்கிறணும். இதுக்கு நம்ம ரிசூஸ் ஆர்கானிக்கில் இருக்கக்கூடிய ஹெர்பல் ஹேர் பேக் 3 ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். இந்த ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு, வெந்தயம், கரிசலாங்கண்ணி, மருதாணி, கருவேப்பிலை, செம்பருத்தி, கொய்யா இலை, முருங்கை இலை அப்படின்ட்டு மொத்தம் 20 வகையான பொருட்களால் நம்ம இது நல்லா காய வச்சு சுத்தமான முறையில் ரெடி பண்ணி இந்த ஹேர் பேக் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை நீங்கள் ஜஸ்ட்டு பை பண்ணி இதை இந்த மாதிரி கற்றாழை ஜெல்குள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வாரத்துக்கு 3 டைம் ஹேர் பேக்காக போட்டுட்டு வரும்போது ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு தலைமுடி கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆகும். ஏன்னா தலைமுடி கொட்டுறது ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னாலே உங்களுக்கு ரீக்ரோத் ஆக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, இளநர பிரச்சனையை நீக்கி உங்களுக்கு பொடு பிரச்சனையும் நீக்கி நுனி விரிகிறது, புளி ஒட்டு, பூச்சி வெட்டு போன்ற இந்த மாதிரியான எல்லா பிரச்சனையுமே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது இந்த ஹேர் பேக். ஸோ இது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவரை நம்ம என்ன சாப்பிட்லாம், நம்ம வெளியில் என்ன அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம். அண்ட் நம்மளுடைய உடல் ஹெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி வாக்கிங் போகணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்கள் மொட்டை மாடியில் கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா வாக் பண்ணுங்க. ஏன்னா நம்ம நடக்கும்போது தான் நம்ம உடல் வந்து நல்லா உழைப்பாகுது. நிறைய பேர் நைட்டு தூக்கம் வரல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்ன ரீசன்னா உடல் உழைப்பு இல்லைன்னா நைட்டு தூக்கம் வராது. நைட்டு தூக்கம் வரலைன்னா எதையாச்சும் யோசிச்சு ரொம்ப டிப்ரெஷன் ஆகி தேவையில்லாத யோசனைகள் வந்து நம்ம லைஃபையே தொலைச்சிடுறோம். இதுக்கு என்ன ரீசன்னா நம்மளை நாம க்ரூமிங் பண்ணிக்கிறதே கிடையாது. க்ரூமிங்கிறது Makeup மட்டும் கிடையாது. இந்த மாதிரி நம்ம ஹெல்த்துக்கு தேவையான சாப்பாடும் சரி, உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான எக்ஸசைஸ், வாக்கிங் இந்த மாதிரியான விஷயங்களும் செல்ஃப் க்ரூமிங்கில் தான் அடங்கும். அண்ட் இந்த மாதிரி வாக்கிங் போகிறதுக்கெலாம் எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச சாங் ஏதாச்சும் போட்டு விட்டுட்டு வீட்டில் நல்லா டான்ஸ் பண்ணுங்கள். ரூம் லாக் பண்ணிவிட்டு நல்லா குதிச்சு குதிச்சு டான்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது உடம்பு நல்லா எக்ஸசைஸ் பண்ண ஒரு ஃபீல் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஃபிட்டாகவும் இருக்கும். ஸோ நம்ம ஃபிட்டாக ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும். இந்த உலகத்தில் கடைசி வரை நம்ம கூட வர்றது நம்ம உடல் மட்டும்தான். அதனால உங்கள் மேலே நீங்கள் கேர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கேர் பண்ணி வாழும்போது நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. இது மூலமாக நமக்கு மனநிறைவு, சந்தோஷமும் கிடைக்குது. மனக்குழப்பம் எல்லாமே நம்மளை விட்டு நீங்குது. அண்ட் நம்ம வெளியில் போகும்போது எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும், அண்ட் நம்ம வெளியில் போகும்போது நம்மளுடைய Makeup சென்ஸ் எந்த மாதிரி இருக்கணும், நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம ஸ்கின் கேர் ரொட்டீன் எப்படி இருக்கணும் அப்படின்றது ஒரு பெரிய சாப்டர். ஸோ உங்களுக்கு என்னோட ஸ்கின் கேர் ரொட்டீன் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அடுத்து ஒரு வீடியோவாக நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் போட முடியாது, ரொம்ப லாங்காக போயிடும். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன Tips எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணாத Tips இதில் இருந்துச்சு அப்படின்னா அது என்ன டிப்ஸ்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க, இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.